Welcome to NALLAI QUEEN VLOG'S. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லா சூப்பராக குண்டு குண்டாக சோள பணியாரமும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு கார சட்னியும், சின்ன வெங்காய கார சட்னி எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போமா. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெல் பட்டனை கிளிக் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கப்பு சோளத்தை எடுத்து தனியாக வச்சுருங்க. அதுக்கடுத்து அதே மாதிரி ஒரு கப்பு இட்லி அரிசியும் அதே கப்பில் நான் கிண்ணம் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்களும் கிண்ணம் எடுத்துக்கோங்க. அரை கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அடுத்து அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம். இப்போ அரிசி உளுந்து வெந்தயம் தனியாக ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. சோளத்தை தனியாக ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சோளத்தை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிக்கோங்க. அது அழுக்கு இல்லாமல் வெள்ளையாக வர அளவுக்கு, தண்ணி வந்து வெள்ளையாக வர அளவுக்கு நல்லா அலசி அது தனியாக ஊற வச்சு வச்சுருங்க. நான் வந்து பாத்திரத்தை மாற்றிட்டேன். குட்டி பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ண முடியலன்னு மா மாற்றிட்டேன். அடுத்து அரிசி உளுந்து போட்டிருக்கிறத கலவையை அதையும் நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு எல்லாத்தையும் ஊற வச்சு வச்சுருங்க. அது கண்டிப்பாக வந்து குறைஞ்சது ஒரு ஏழு மணி நேரமாவது ஊறணும். அடுத்து அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ ஊற வைக்கக்கூடாது. இப்போ நம்ம எப்போ மாவு அரைக்க போகிறோமோ அதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சா போதும். இப்போ நான் ஊற வச்சுட்டு இப்போ நான் மாவு அரைக்க ரெடி பண்ணியிருக்கேன். அதனால தான் ஊற வச்சு வச்சாச்சு. அடுத்து ஃபஸ்ட்டு வந்து மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் சோளத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. சோளத்தை போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அதில் கூட கொஞ்சம் நேரம் அரைச்ச மாதிரி அரைக்கணும். அரைச்சி எடுத்து ஒரு பா பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. அடுத்து அரிசி உளுந்து ஊற வச்சுருக்க கலவை அது கூட அவளையும் போட்டு நல்லா அரைச்சி அதையும் நம்ம சோளம் அரைச்சி வச்சுருக்க மாவு கலவைக்குள்ளே ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மாவு வந்து நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் மார்னிங் நம்ம பார்க்கும்போது நல்லா புளிச்சிருந்ததுக்கப்புறம் மாவு கட்டியாயிரும். அதனால் எவ்வளோ தண்ணி ஊற்றுறமோ நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருங்க. அடுத்து மறுநாள் காலையில் எழுந்துச்சி பார்த்தாங்க பாருங்கள் எப்படி நல்லா கட்டியாக நல்லா சூப்பராக புளிச்சிருக்கு, நல்லா கட்டியாயிருச்சு பார்த்தீங்களா. அடுத்து சட்னிக்கு ரெடி பண்ணிடுவோம். வெங்காயத்தை உரிச்சு வச்சுக்கோங்க. கடாயில் ஆயில் போட்டு உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு இஞ்சி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வத்தல் போட்டுக்கோங்க. நான் ஏழு வத்தல் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு புளிப்புக்கு தேவையான அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலையும் மல்லி இலையும் மட்டும் போடுங்க. போட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதை ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி சட்னி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வந்து பணியாரம் எப்படி சொல்லலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னால் அதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். கடுகு ஆயில் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு இஞ்சி போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டு கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கேரட்டை துருவி வச்சுக்கோங்க. அந்த கேரட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது லைட்டாக உப்பு போட்டு ஆற வச்சு வச்சுக்கோங்க. அடுத்து பணியாரத்துக்கு மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு மாவு எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்கோமா கேரட் கலவை அதை உள்ளே போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் சூடு ஆறி இருக்கும். நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பணியாரக்கல் அடுப்பில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுட்டு சூடானதுக்கப்புறமேட்டு மாவை உள்ளே ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதனால் மூடி போட்டு ஒரு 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 நிமிஷம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வைக்கும்போது மூடி வச்சு மூட தேவையில்லை. நல்லா சூப்பராக வெந்துடும் பாருங்கள். நல்லா குண்டு குண்டாக சூப்பராக வந்திருக்கா. எண்ணெய் வந்து ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம். திருப்பி போடும்போது எண்ணெய் ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட் நம்ம ஊற்றின எண்ணெயே போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு திருப்பி போடும்போது எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. இப்போ நம்ம ஊற்றுற எண்ணெயிலே சூப்பராக வெந்துருச்சு. இதே மாவுலேயே நம்ம தோசையும் ஊற்றிக்கலாம்.
காரம் நல்லா மொறு மொறுன்னு தோசையை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவுலையும் ஊற்றிக்கலாம், தனி மாவுலையும் கூட நம்ம ஊற்றிக்கலாம். தோசையும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ நமக்கு பணியாரமும் ரெடி, தோசையும் ரெடி, கார சட்னியும் ரெடி. எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பணியாரத்தை உங்களுக்காக பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். வெளியில் வந்து லைட்டாக கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.